ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி குட்டி குட்டியான டிப்ஸ் பற்றி பார்க்கலாங்க. பாருங்கள், இது வந்து யூஸ் ஆகாத கேஸ்கெட் தாங்க. இது வந்து சைடில் லைட்டாக கிராக் ஆகிடுச்சு. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து துணி காய போடுற கிளிப் தான். இந்த கிளிப்பை வந்து அப்படியே வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வெயிலில் காஞ்சி மழையில் நனைஞ்சுதுன்னா இந்த மாதிரி சீக்கிரமாக உடஞ்சிரும். நம்ம ஸ்டீலில் யூஸ் பண்ணாலும் அதில் வந்து துரு ஏறி துணியெல்லாம் வந்து துரு ஆயிருங்க. ஆக என்ன பண்ணலான்னா இந்த கிளிப் எடுத்து இந்த மாதிரி கேஸ்கெட்டில் மாட்டிக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு இதை வந்து நம்ம கையில் மாட்டி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து துணி காய போட போகிறோம் அப்படின்னா ஒரு துணியை காய வச்சுட்டு கிளிப் எடுத்து டக்குன்னு மாட்டிடலாம் டபுள் சைடு. அதே போல் துணி எடுக்கிறோன்னா கிளிப் எடுத்து இந்த மாதிரி கேஸ்கெட்டில் மாட்டிட்டு துணியை எடுத்துடலாங்க. இதனால் வந்து நம்மளோட டைம் வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி எல்லா கிளிப்பையும் இந்த கேஸ்கெட்டில் மாட்டி ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வேலையை வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்து அதே கேஸ்கெட் தாங்க. இது வந்து கிச்சனுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து மெட்டல் வளையல் தான், கலர் போன மெட்டல் வளையல் நான் யூஸ் பண்ணுறதாங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எஸ் கொக்கி மாதிரி நான் வளைச்சி வச்சுருக்கேங்க. இதை மாட்டிட்டு நம்ம கிச்சனில் கரண்டியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறையா இருந்தது அப்படின்னா நிறையா ஆணியெல்லாம் அடிக்க முடியாது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணலாங்க. அந்த கரண்டியெல்லாம் இந்த மாதிரி மாட்டிட்டு ஒன்றா நம்ம பாத்திரங்களை ஒரு கூட இல்லைன்னா ஒரே ஒரு ஆணி இருந்தால் போதுங்க. இதை அப்படியே மாட்டிட்டு எவ்வளோ கரண்டி இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கு வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த டிப், குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கலர் பென்சில்ஸ் இருக்குங்க. அவங்க வந்து நோட்டில் யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக டைல்ஸு இந்த சவத்துலலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருப்பாங்க. அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு கிறுக்கியிருக்காங்களோ அதை ஃபுல்லாக இந்த மாதிரி கை வச்சு அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா தேய்க்கும் போது வந்து பேஸ்ட்டுங்காட்டி கட்டியாக ஆரம்பிச்சிருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு திரும்ப நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தடவிட்டு லைட்டாக ஒரு துணி வச்சு தொடச்சி மட்டும் எடுத்தால் போதுங்க. சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி நிறையா இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து பேஸ்ட்டை தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு ஸ்க்ரப் வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்னா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும் பாருங்கள். கிறுக்குன இடமே கொஞ்சம் கூட தெரியல. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் பார்க்கலாங்க. இது இரும்பு கடாய்ங்க. இது வந்து நல்லா பெரிய கடாய். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக துரு ஆயிருங்க. நம்ம என்ன தான் அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சாலும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணல அப்படின்னா அதில் துரு ஏற ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நம்ம வந்து அதை போட்டு தேய்ச்சிட்ருக்கணும். மாதிரி ஈஸியான டிப்ஸ் பார்க்கலாங்க. கொஞ்சமாக அது தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒரு பஞ்சில் ஃபுல்லாக அந்த கடாயில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிடணுங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு இந்த கடாய்க்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பாலித்தீன் கவர் எடுத்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோங்க. காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தில் தான் வந்து இரும்பு பாத்திரம் வந்து துருப்பிடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி காற்று படாத மாதிரி இந்த மாதிரி பெரிய கவராக எடுத்து அதை ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டோன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து துருப்பிடிக்காதுங்க. பெரிய இரும்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பீஸை வந்து நல்லா ஆயிலை டிப் பண்ணி இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு தான் கஸ்டமருக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதே டெக்னிக் தாங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், எவ்வளோ நாள் ஆனாலும் கண்டிப்பாக அயன் பாத்திரம் எதுவுமே வந்து துரு பிடிக்காது. அடுத்த டிப் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தலையை நல்லா துவட்டல இல்லை வந்து அதிகமாக சிஸ்டமில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு தலைவலி வரும். தலையில் நீர் கோர்த்து இருந்தாலும் தலைவலி வருங்க. அதை எப்படி வீட்டிலேயே சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்காக நான் மணல் தான் எடுத்திருக்கேன். நான் மணல் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேங்க. அந்த மணலில் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த மணல் வந்து சூடாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. நீட்டான நல்ல ஒரு துணி எடுத்துட்டுங்க, அதில் வந்து இது வந்து நொச்சி இலைங்க, இதை வந்து பரப்பி விட்டுக்க போகிறோம். நொச்சி இலை வந்து அந்த தலையில் நீர் கோர்த்துறது தலைவலிக்கு வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். வேணால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நொச்சி இலையை பரப்பிட்டு மணலை வந்து நல்லா சூடாக ஆவி வர அந்த மேலே புகை வரும்ல அந்த மாதிரி வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அந்த நொச்சி இலை மேலே அப்படியே இந்த இந்த மணலை போட்டுருவோம். போட்டுட்டு இந்த துணியை வந்து நல்லா ஒரு மூட்டை மாதிரி சுற்றிக்கலாங்க. இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே சுற்றி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி எடுத்துப்போம். இது வந்து மணல் நல்லா இப்போ சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதுலேருந்து நல்லா ஆவி வர ஆரம்பிக்குது. மணலோட சூட்லேயே வந்து நொச்சி இலை வெந்து அந்த நொச்சி இலையோட வாசனை வந்து சூப்பராக வர ஆரம்பிக்கும். இது வந்து கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இந்த மாதிரி அந்த நெத்தி பகுதி இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வந்து இப்படி ஒத்தடம் கொடுத்து எடுக்கும்போது தலையில் நீர் கோர்த்துருந்தால் அந்த நீரெல்லாம் வெளியேறிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான வாசனையாக இருக்கும். அதில் வந்து வேஸ்ட் பண்ணாமல் திரும்ப ஒரு டப்பாவில் போட்டு திரும்ப கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த டிப் பார்ப்போம். சிலிண்டரில் வந்து லீக்கேஜ் இருந்தது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. கேஸ் சிலிண்டர் வாங்கும்போது ஃபஸ்ட் நம்ம என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த சைடில் சிலிண்டரோட எக்ஸ்பைரி போட்டிருப்பாங்க, எக்ஸ்பைரி இயர் போட்டிருப்பாங்க. பாருங்கள், சைடில் தெரியுதா, டி தேர்ட்டி ஒன் இருக்கா? அதில் வந்து டி அப்படிங்கிறது என்னென்னா அது வந்து மந்த்து, பிசிடின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. த்ரீ த்ரீ மந்த்தாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. இதில் தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறது சிலிண்டரோட எக்ஸ்பைரி இயர். இப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன் வரைக்கும் வந்து இந்த சிலிண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து இந்த உடச்சி வச்சுருவாங்க. இதை வந்து தேர்ட்டி ஒன் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை சிலிண்டரை யூஸ் பண்ண மாட்டாங்க. சில டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டெலிவர் பண்ணுறவங்க செக் பண்ணாமல் நமக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதனால் வந்து நம்ம தான் ஒரு ஒரு டைமும் செக் பண்ணி வாங்கிக்கணும்.
இந்த ஹோலில் தான் வந்து நம்ம வந்து ரெகுலேட்டர் மாட்டுவோம். இந்த ரெகுலேட்டர் அந்த ஒரு குச்சி மாதிரி இருக்கா, அதில் போய் நம்ம ரெகுலேட்டர் ஃபிட் ஆனால் தான் இந்த கே ட்ரம்மில் இருந்து கேஸ் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இதுக்குள்ளே வந்து ஒரு குட்டியாக வாசர் மாதிரி இருக்கும். இது பிளாக்காக இருக்கனால தெரியல, நல்லா கிட்டேருந்து பார்த்தா தெரியுங்க. குக்கர்லலாம் வாசர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒன்று குட்டியாக இருக்கும். அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா இதுலேருந்து கேஸ் லீக் ஆகி வர ஆரம்பிக்கும். டைம்ஸ் அந்த மாதிரி டேமேஜ் ஆனது கூட வந்துடும். அதை எப்படி நம்ம ஈஸியாக ஃபைன் பண்ணுறது அப்படின்னா, ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த ஹோலில் ஊற்றணுன்னு வைங்களேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக ஹோலில் ஊற்றணும் அப்படின்னா கேஸ் லீக்கேஜ் ஆகி இருந்ததுன்னா அதில் வந்து இப்படி பபுள்ஸ் பபுள்ஸாக வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து லீக்கேஜ் இல்லைங்க, அதனால் எதுவுமே வரல. ஒருவேளை லீக்கேஜ் இருந்ததுன்னா நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அந்த டைம் என்ன பண்ணணும்னா, நம்ம ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து நம்ம டெலிவரி பாய்க்கோ இல்லை வந்து ஆஃபீஸ்க்கோ கால் பண்ணோம்னா அங்கேருந்து வந்து செக் பண்ணுறக்காக அனுப்புவாங்க. அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு லீக்கேஜ் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து லீக்கேஜான சிலிண்டரும் அனுப்பியிருக்காங்க, எக்ஸ்பைரி ஆனதும் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் மாதிரி ஒரு மேக்ஸிமம் வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இருந்தாலும் வந்து சில டைம்ஸ் வந்து அவங்களுக்கே தெரியாமல் அனுப்பிடுவாங்க. அதனால் நம்ம சேஃப்டிக்கு நம்ம செக் பண்ணிக்கிறதா ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு குட்டியான டிப்ஸ் பார்க்கலாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் ச தண்ணி சூடு பண்ணி குடிக்கிறேன்னு வைங்களேன், சிலருக்கு வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே குடிக்கணும்னு இருப்பாங்க. சிலர் வந்து சூடு பண்ணி ஆற வச்சு குடிப்பாங்க. இந்த சூடு ரொம்ப நேரம் இருக்கணும்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வைப்போம். அந்த தட்டுக்கு பதிலாக நம்ம வீட்டில் ஹாட் பாக்ஸ் இருக்கும்ல, அந்த ஹாட் பாக்ஸோட மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னு வைங்களேன், ரொம்ப நேரத்துக்கு சூடு அப்படியே இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.